வணக்கம். T N P S C வினாவிடையில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு பன்முகத்தன்மையை பற்றி அறிவோம் என்ற தலைப்பிலிருந்து வினாவிடைகளை நம்ம பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? பன்முகத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவானது மக்கள் தொகையில் இரண்டாவது பெரிய நாடாக இருக்கும் போ பட்சத்திலும் அதை தொடர்ந்து பார்க்கும்போது இந்தியாவானது குறிப்பாக நில அடிப்படையிலும் மொழி அடிப்படையிலும் சாதி சமய அடிப்படையிலும் வேறுபட்டு காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள் உள்ளிட்டவற்றில் வந்து வேறுபட்டு காணப்படுவது. ஆனாலும் நம் அனைவரும் இந்தியர் என்ற பாகுபாடு வந்து காட்டப்படாமல் அனைவரும் ஒற்றுமையோடு இந்தியர் என்ற ஒரு பெருமிதம் கொள்கிறோம் அப்படின்றது தான் பன்முகத்தன்மையோட சுருக்கமான ஒரு தகவல். அந்த வகையில் பார்க்கும்போது பன்முகத்தன்மையில் இந்த பாடத்தில் தகவல் பேழை மற்றும் உங்களுக்கு தெரியுமா என்ற தகவல்களை பற்றி வினாவிடைகளாக நாங்கள் கொடுக்குறேன். அதில் பார்க்கும்போது உலகிலேயே அதிக மழை பெறும் பகுதி மேகாலயா மாநிலம் ஷில்லாங் பீடபூமியில் மௌசின்ராம் என்ற பகுதியில் இருக்குது. இது வந்து உலகத்திலேயே அதிகமான மழை பெறும் பகுதி, கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு சென்டிமீட்டருக்கு மேலே வந்து மழை பொழிகிறது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. உலகிலேயே குறைவான ம மழை பெய்யும் பகுதியாக ராஜஸ்தான் மாநிலத்தில் ஜெய்சல்மார் என்ற பகுதியை குறிப்பிடுறாங்க. ஐம்பது சென்டிமீட்டருக்கும் குறைவாக இது காணப்படுகிறது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து உங்களுக்கு தெரியுமா இருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எட்டாவது அட்டவணை வந்து தாம் இந்தியாவில் உள்ள இருபத்தி ரெண்டு மொழிகளை வந்து அலுவலக மொழிகளாக கொடுத்துருக்குறாங்க. அவற்றில் சில மொழிகளுக்கு வந்து செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. மொத்தம் ஆறு செம்மொழிகள் உள்ளது. அவற்றில் முதல் செம்மொழி அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு செம்மொழி அந்தஸ்தை பெற்றது. இரண்டாவதாக சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செம்மொழி தகுதியை பெற்றது. மூன்றாவது வந்து தெலுங்கு மற்றும் கன்னடம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செம்மொழி அந்தஸ்தை பெற்றது. நான்காவதாக மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு செம்மொழி அந்தஸ்தை பெற்றது. அதைத் தொடர்ந்து பார்க்கும்போது ஐந்தாவது வந்து ஒரிசா, ஒடியா, சரியா, ஒரிசா மொழியான ஒடியா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செம்மொழி அந்தஸ்தை பெற்றுள்ளது. இது வந்து இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியுமாவில் முக்கியமான ஒரு தகவல். அது மட்டும் இல்லாமல் இந்திய தொல்லியல் துறை அறுபது சதவீதம் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள அறுபது சதவீத கல்வெட்டுக்கள் தமிழகத்திலிருந்தே கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இவற்றில் பெரும்பாலும் தமிழ் மொழியிலேயே காணப்படுகிறது. இந்த கல்வெட்டுக்கள் அனைத்தும் தமிழ் மொழியிலேயே காணப்படுகிறது அப்படின்ற தகவலையும் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு சிறப்பான செய்தியாக இந்த பாடத்தில் நம்ம பார்க்க பார்க்க இருப்பது என்னென்னா, குறிப்பாக அந்தந்த மாநிலத்துக்குரிய நடனங்கள், சிறப்பான நடனங்கள் எவை அப்படின்றத நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு வந்து போடுறேன். அது வரையில் பார்க்கும்போது நம்மளுடைய சேனலை வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு முக்கியத்துவமாக இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கும்போது பண்டைய நகரங்கள் அப்படின்ற வீடியோ. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக வினாக்கள் வந்து அந்த பாடத்துலேருந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது போன்ற தகவல்கள் நான் ஆறாம் ஆறாம் வகுப்புலேருந்து தொடங்கியிருக்கேன். பன்னிரெண்டாம் வகுப்பு வரையில் தமிழ், அது மட்டும் இல்லாமல் அறிவியல், வரலாறு, குடிமையியல், குறிப்பாக அரசியல் அமைப்பு, அது மட்டும் இல்லாமல் பொருளியல் உள்ளிட்ட தலைப்புகளில் நான் என்ன பண்ண போகிறேன்னா உங்களுக்கு தெரியுமா, தகவல் பேழை உள்ளிட்ட தகவல்களை T N P S C வினாவிடைகளாக உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறேன். சரிங்களா? நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பத்தாம் வகுப்புக்குரிய வினாவிடைகளும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறோம். நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். சரிங்களா? இது வந்து இந்த தகவல்கள் எந்த பாடத்துலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னாக்கா ஆறாம் வகுப்பு முதல் பருவத்திலேருந்து எடுத்திருக்கிறேன். சரியா? நன்றி.